Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தது வெண்டைக்காய் பச்சடி வீடியோ போடுங்க மாட்டேங்க. அந்த வெண்டைக்காய் பச்சடி தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து நல்லா சுட சுட சாதத்தோட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வாங்க பார்த்தோம், சப்பாத்திக்குமே அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ அதுக்கு என்னென்ன முதல் தேவையான பொருட்களை முதல் பார்த்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காயை எடுத்துக்கோங்க. வெண்டைக்காய் பச்சடிக்கு வந்து இந்த மாதிரி பிஞ்சு வெண்டைக்காயை நான் ஒரு 150 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து வரமிளகா, பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி பழம், நல்ல பெரிய பழமாக ஒரு பழம். இங்கே வெண்டைக்காய் வந்து 150 அளவு கட் பண்ணி வச்சுருக்கேன். 150 கிராம் வந்து இங்கே புளி, இங்கே வெல்லம், வெந்தயம், கடுகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம சாம்பார் தூள், உப்பு, எண்ணெய், இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு தேவையான பொருள். நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க அதை பார்த்துக்கலாம். இப்போ மொதல் வந்து நம்ம கடாய் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ நம்ம மொதல் வெண்டைக்காயை வணக்கிக்கலாம் நல்லா. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நிறையாவே ஊற்றிக்கோங்க, அப்போ தான் இந்த பச்சடிக்கு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை சேர்த்து நல்லா வெண்டைக்காய் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடணும். சூப்பராக வதக்கிடணும். இந்த இவ்வளோ எண்ணெய் ஊற்றி வதக்கினாத்தே நல்லாயிருக்கும். வெண்டைக்காய் வந்து நல்லா அந்த எண்ணெயிலே வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துருங்க. வதக்கி எடுத்துருச்சு அடுத்து நம்ம அடுத்தடுத்த பொருள் சேர்க்கணும். இதை முதல் நல்லா வதக்கிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிடணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம். இப்போ எண்ணெயிலேருந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றுனாத்தே நமக்கு பச்சடி சூப்பராக இருக்கும். இப்போ வெண்டைக்காயெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு வந்து நம்ம பொரிச்சு எடுத்து வச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக. இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம். இந்த பக்கம் வச்சுட்டு இப்போ தாளிக்க ஆரம்பிச்சு இந்த எண்ணெயிலே வந்து இப்போ நம்ம கடுகு உளுந்தம் பருப்பு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இதில் வருங்க 2 வர மிளகா, பச்சை மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம் அதை அப்படியே சேர்த்துடலாம். நல்லா பொரிஞ்சிடணும். பொரிஞ்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். இப்போ நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம், பச்சை மிளகா எல்லாமே நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்துருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள் நல்லா வதக்கிடலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம தக்காளி போட்டு விட்டுறலாம். தக்காளி நல்லா சிவப்பாக தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துடலாம். அதுலேயும் நம்ம வெண்டைக்காய் பச்சடிக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இப்போ எண்ணெய் பாருங்கள், நமக்கு எண்ணெயே பத்தாது பாருங்க. அந்த அளவுக்கு நமக்கு எண்ணெய் எவ்வளோ எண்ணெய் ஊற்றினா எண்ணெய் நல்லா உறிஞ்சிரும் பாருங்க. அந்த வதக்குறதுலேயே வெண்டைக்காய் போட்டதுக்கப்புறம் இப்போ நல்லா வதங்கட்டும். நல்லா பேஸ்ட் மாதிரி வதக்கிடுங்க. வதக்கிட்டு அடுத்து நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்க்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பச்சடியில் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ரெசிபி கேட்டவங்க வந்து சாந்தி மோகன், வெண்டைக்காய் பச்சடி ரெசிபி போடுங்கம்மான்னு ரெண்டு தடவை கேட்டீங்க. கண்டிப்பாக உங்களுக்காகவே போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக பாருங்கள். இதே மாதிரி நிறைய சப்ஸ்கிரைபரும் கேட்டிருக்கீங்க. அதனால எல்லாருமே செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ பார்த்துடலாம். இப்போ தக்காளி பாருங்க, நமக்கு நல்லா வதங்கிடுச்சு. நான் 2 டைம் எடுத்து நல்லா மசிச்சு மசிச்சு விட்டேன். தக்காளி வந்து இந்த மாதிரி நம்ம மசிச்சு விட்டுறோம். நல்லா நல்லா பேஸ்ட் மாதிரி வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வெண்டைக்காயை சேர்த்துடலாம். தக்காளி இந்த மாதிரி வேகலைன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு இப்படி செஞ்சீங்கன்னா நல்லா மசிஞ்சிரும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயை சேர்த்துடலாம். வெண்டைக்காயை சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்படி குழம்பு தூள் இல்லைன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நான் கொஞ்சமாக குழம்பு தூள் சேர்க்குறேன் பாருங்க. இப்போ கொஞ்சமாக வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழம்பு தூள் லைட்டாக போட்டு செஞ்சோம்னா இந்த வெண்டைக்காய் பச்சடி நல்லா வணக்கிடுங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றணும் பாருங்கள், எண்ணெய் எப்படி இருக்கு பாருங்க. நல்லா இன்னும் வந்து நம்ம புளி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ எல்லாமே போட்டு நல்லா வணக்கியாச்சு. இப்போ நம்ம புளி ஊற்றிடலாம். புளி நல்லா ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துடலாம். இப்போ நல்லா வந்து கிளறி விட்டு ஒரு 5 சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம வேக விட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லமும் பெருங்காயத்தூள் சேர்க்கணும். இப்போ நம்ம சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொதிக்கவும் இப்போ வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் இந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருங்க, நல்லா வாசமாக இருக்கும். இப்போ ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம். இன்னொரு நமக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம அப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சதும் கொஞ்சமாக நல்லெண்ணெய் மேட்டாப்பில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருச்சு. நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் பாருங்கள், எண்ணெயும் இல்லை பாருங்க. இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் மேட்டாப்பில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த பச்சடி வந்து. இப்போ எண்ணெய் எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரே ஒரு கலர் கிளறிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு போதும். ரொம்ப திக்கானாலும் நல்ல டேஸ்ட் போயிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் சாதத்தோட சப்பாத்தியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வடைச்சட்டிலே பாருங்கள், நான் சாப்பாடு போட்டு நான் பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இதை நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம் பாருங்கள். சூப்பரான நமக்கு வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடெல்லாம் நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அந்த கடாயிலே நான் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு காட்டுறேன். அதுவும் அட்டகாசமாக இருக்கும்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து வெண்டைக்காய் பச்சடி வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இதில் கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிடுவோம். பசங்களுக்குலாம் அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்தா சூப்பராக நல்லா சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து நம்ம வெண்டைக்காய் குழம்பு, வெண்டைக்காய் கார குழம்பு இந்த மாதிரி வைக்கிறது விட இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து சூப்பராக இருக்கும். நம்ம வெல்லம் போட்டு எல்லாமே போட்டு செஞ்சதுனால சூப்பராக இருக்கும். நல்லா சாதத்தோடு இப்படி பிசைஞ்சு இந்த கடாயில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக இருக்குது. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். நல்லா அந்த புளிப்பு, அந்த காரம், அந்த இனிப்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. நம்ம ஒரு மாங்காய் பச்சடி இப்போ சாப்பிட்ற டேஸ்ட்டு வச்சா இது வந்து ஒரு வாரத்துக்குனாலும் கெட்டு போகாது. நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறோம், வெங்காயம் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறோம். ஒரு வாரத்துக்கு வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம ஒரு மாதத்துக்குனாலும் வச்சு சாப்பிடலாம். அந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெண்டைக்காய் பச்சடி வந்து கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்லா உதிரியாக சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் உடனுக்குடனே பார்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Bye friends, thank you.